அடுத்த ஸ்டார் ஒரு யூத் ஸ்டார். இந்த விருதை வழங்குவதற்காக நாம் அழைக்க இருக்கிற அந்த பிரசன்டர் தற்கால தமிழ் சினிமாவினுடைய ஒரு புரட்சியாளர்னே சொல்லலாம், இயக்குனர் mari selvaraj அவர்களை வாஞ்சையோடு மேடைக்கு அழைக்கிறேன். ஒவ்வொரு படைப்பும் இவ்வளோ ஆழமா, இவ்வளோ ஒரு கண்ணீரும் ரத்தமும் சதையுமா எடுக்கிறீங்க. இந்த ஒரு படைப்புக்கும் இரண்டாவது படைப்புக்கும் இடையே எங்க தான் நீங்க ஆறுதலை போய் தேடிக்கொள்வீங்க?
எப்படி சார் உங்களை ரீசார்ஜ் பண்ணிப்பீங்க?
எல்லாருக்கும் வணக்கம். பெண்கள் கொண்டாடப்படக்கூடிய விருது விழாவில் என்னை அழைத்ததுக்கு vikatan குழுமத்துக்கு ரொம்ப நன்றி. என்ன கேட்டீங்க? ரீசார்ஜ் வாசிக்கிறது தான்.
ஆமா சார், ம்
இந்த அடுத்தடுத்து நம்ம வச்சிருக்கிற கதைகளை எப்படி என்ன மாதிரி சொல்லலாம் அப்படிங்கிறத தயார்படுத்துவதற்கு நிறைய வாசிப்பு தேவை. நிறைய வாசிப்பேன். அப்போ குழந்தைங்க கூட டைமு ஸ்பெண்ட் பண்ணுவேன், அவ்வளோதான். வேற்ற மற்றபடி ட்ராவல் பண்ணுவேன்.
ட்ராவல் பண்ணுவீங்க. சூப்பர். ஸோ இந்த விருதை வந்து சாரோட சேர்ந்து ப்ரெசென்ட் பண்றதுக்கு I will like to call Mister S Premkumar, C E O Gold Winner on stage. Alright, அவள் விருதுகளுடைய யூத் ஸ்டார் யாரு அப்படின்றத பார்த்துருவோம்.
தமிழ் பெண்களின் திருத்தமும் மலையாள பெண்களின் பொலிவும் கலந்த அழகு தேவதை நிகிலா விமல். படிய உடுத்திய காட்டன் புடவையில் பாந்தமாக வசீகரித்த வாழை பூங்கொடி டீச்சரின் வகுப்பில் சேர்ந்து கொள்ள கியூவில் நிற்கிறது பெரும் ரசிகர் படை. கேரளத்தில் பிறந்த நிகிலாவுக்கு சிறுவயது முதலே கலைகள் மீது ஆர்வம். பரதநாட்டியம், குச்சிப்புடி, நடிப்பு என கற்றுத் தேர்ந்தவர் குழந்தை நட்சத்திரமாக மலையாள திரையில் பயணத்தை தொடங்கினார். வெற்றிவேல் படத்தின் மூலம் welcome சொன்னது tamil cinema. கிடாரி படத்தில் ரசிக்க வைத்தது இவரின் ஹோம்லி லுக். போர்த்தொழில், மத்தகம், குருவாயூர் அம்பல நடையில் என இவர் கிராஃபில் இது ஹிட் காலம். பேட்டிகளில் ஒளிவு மறைவின்றி இவர் பேசும் பட்படார் வார்த்தைகள் சோசியல் மீடியாக்களில் செம வைரல். இரு மொழிகளிலும் தனித்துவமான பாத்திரங்களை தேர்வு செய்து யதார்த்தமான நடிப்பின் மூலம் நம்மை வசீகரிக்கும் இந்த அழகிய லைலாவுக்கு யூத் ஸ்டார் விருது வழங்கி கொண்டாடுகிறது aval vikatan.
யூத் ஸ்டார் அவள் விருதுகள் வாங்கியிருக்கீங்க, எப்படி ஃபீல் பண்றீங்க?
Aval vikatan அவார்ட் வந்து ரொம்ப ஸ்பெஷலாக இருக்குது. என்னோட டைரக்டர்ஸ்க்கு எல்லாருக்குமே thank you சொல்லிக்கிறேன். ஸ்பெஷலாக மாரி சாருக்கு thank you சொல்லிக்கிறேன். ஏன்னா அவர்கிட்ட வந்து நான் நிறைய ச சண்டை போட்டிருக்கேன், நிறைய திட்டு வாங்கியிருக்கேன். எனக்கு இப்போவும் வந்து வாழை படத்தை பற்றி சொல்லும்போது எல்லாரும் ரொம்ப வித்தியாசமாக நடிச்சிருக்க அப்படின்னு சொல்லுவாங்க. நானும் இதே மாதிரி இன்னசென்ட் டீச்சர் கேரக்டர்ஸ் நிறைய இதுக்கு முன்னாடியும் பண்ணியிருக்கேன். நான் அதுக்கு அப் அப்படி என்னடா வித்தியாசமாக நடிச்சிருக்கேன் அப்படின்னா அது வந்து நான் வாங்கியிருக்கிற திட்டுனால, நான் போட்டிருக்கிற சண்டைனால வந்து நடிச்சிருப்பாங்க. ஸோ அதனால் வந்து thank you sir.
வாழ்த்துக்கள் ma'am, congratulations.
Gold winner சார்பா உங்களுக்கு ஒரு gift hamper. Thank you sir. Thank you Mari sir. Thank you sir.
வாழையில நல்ல கிளாஸ் எடுத்தீங்க டீச்சர். ஆனா சில ஃபேன்ஸ் வந்து அந்த ஸ்கூலை மிஸ் பண்ணிட்டாங்க. இங்க சில பேர் வரணும்னு ஆசைப்படுறாங்க, கூப்பிடலாமா?
அன்னைக்கு ஆப்சென்ட் ஆயிட்டாங்க, அதனால இன்னைக்கு வரணும்னு ஆசைப்படுறாங்க. But super sir, thank you so much for joining. ரொம்ப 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 thanks and வாழ்த்துக்கள்.
Thank you, thank you, thank you.
ஆல்ரைட், இப்போ அடுத்த விருது அண்ட் அடுத்த கேட்டகரி என்னன்னு பார்த்தீங்கன்னா சாகச மங்கை. இந்த அஹ், விருதை வந்து பிரசன்ட் பண்றதுக்கு ஒரு அழகான actress and a beautiful dancer Iniya அவர்களை மேடைக்கு அழைக்கிறேன்.
அவரோடு சேர்த்து retired additional director of police Vanitha I P S அவர்களை அன்போடு மேடைக்கு அழைக்கிறோம். அவர்களோடு சேர்த்து அற்புதமான இயக்குனர் மந்திரமூர்த்தி அவர்களை அன்போடு மேடைக்கு அழைக்கிறோம். இவர்களோடு சேர்த்து இந்த விருதை வழங்குவதற்காக இன்னொரு பிரசன்டரையும் நம்ம கூப்பிட போறோம்.
Supreme Furniture, Mister Srinivasan, Senior General Manager, the Supreme Furniture. ரொம்ப நன்றி. அண்ட் இனியா அவர்களே, அவள் விருதுகளுக்கு வந்திருக்கீங்க, ஓரிரு வார்த்தைகள்.
ஃபர்ஸ்ட் ஆஃப் ஆல் எல்லாருக்கும் வணக்கம். என்னோட ஒவ்வொரு சினிமாக்கும் வந்து vikatan இல் இன்டர்வியூஸ் கொடுப்பாங்க. ஸோ அந்த டைமில் எனக்கு one of the media best support கொடுத்தது vikatan.
சூப்பர்,
ஸோ ரொம்ப சந்தோஷம் இன்னைக்கு இந்த மேடையில் இங்கே வர முடிஞ்சதில் ரொம்ப ரொம்ப ஹாப்பி.
தேங்க்யூமா, thank you so much.
Thank you so much. Thank you. யார் அந்த விருதாளர்? ஓ டு எல்இடி ப்ளீஸ்.
குதிரையேற்ற போட்டிகளில் சீறி முடிசூட்டும் வீரமங்கை சுகன்யா. காவலராக பணியை தொடங்கியவர் குதிரை படையில் சேர விருப்ப கடிதம் கொடுத்தபோது பெற்றோருக்கு அதில் விருப்பமில்லை. ஆனால் சுகன்யாவுக்கு அந்த சாகசம்தான் பிடித்திருந்தது. முரண்டு பிடிக்கும் குதிரைகளால் எத்தனையோ காயங்கள், அசரவில்லை அவர். இன்றோ அவர் கட்டளையே சாசனம் என்று கட்டுப்பட்டு ஓடுகின்றன.
ஒன்பது வருட கடலோர ரோந்து பணிகளில் பல உயிர்களை காப்பாற்றியவர் தொலைந்து போன பல குழந்தைகளையும் பெற்றோர்களிடம் சேர்த்திருக்கிறார். குதிரை ஏற்ற போட்டிகளில் பங்கேற்க ஆண் காவலர்களே தயங்கும் சூழலில் தமிழக அரசின் குதிரை படை அணியில் தன்னை இணைத்துக் கொண்டார். இரண்டாயிரத்து பத்தொன்பதாம் ஆண்டு அந்த அணி இந்திய அளவில் தங்க பதக்கத்தையும் வெள்ளி பதக்கத்தையும் வென்றது. தனிப்பிரிவு போட்டிகளிலும் கலந்து கொண்டு தங்கம், வெள்ளி, வெண்கல பதக்கங்களை குவித்து வருகிறார். குதிரை படை களத்தில் புதிய சாதனைகள் படைத்து வரும் சுகன்யாவுக்கு சாகசமங்கை விருது வழங்கி மகுடம் சூட்டுகிறது Aval Vikatan.
ஃபஸ்ட்டு ஃபஸ்ட்டாக நான் மெடல் பண்ணதுலேருந்தே என்னை Aval Vikatan நோட் பண்ணிட்டுருக்காங்க. அவங்க தான் ஃபஸ்ட்டு பத்திரிக்கையிலையும் கொண்டு வந்தாங்க. ரொம்ப பப்ளிசிட்டி பண்ணது Aval Vikatan தான். அப்புறம் எஸ்பெஷலி நாங்கள் சொல்லணுன்னா சேகர் தேஷ்முக் ஐபிஎஸ் சார் தான் ஃபஸ்ட்டு இன்ட்ரடியூஸ் பண்ணுறாரு. நாங்கள் தேர்ட்டி எயிட்டில் தான் போய் நான் பார்ட்டிசிபேட் பண்ணுறோம். எங்களுக்கு எதுவுமே தெரியாது. ஸோ ஈவெண்ட்டுனா எப்படி இருக்கணும் இப்படி எதுவுமே தெரியாது. சுத்தமாக ஜீரோவாக போனோம். பட் ஆனால் அங்கே போய் எங்களுக்கு medal and gold and silver வந்தது பெரிய அச்சீவ்மெண்ட். சாருக்கு தான் இந்த நேரத்தில் ரொம்ப thanks சொன்னேன்.
ஒரே ஒரு கேள்வி, உங்களோட அந்த குதிரை பேரு, செல்ல பேர் என்ன?
என் குதிரை ஃபுல் நேம் வந்து ஸ்டார் சுப்ரீமோ.
Star
நான்
Star
Supremo
யா நான் வந்து செல்லமாக கூப்பிட்றது Remo.
Supremo
Remo,
So call Remo.
Remo.
Yeah
Wow, Remo. அந்த ரெமோக்கு ஒரு பரிசு கொடுத்துருவோமா?
yeah.
கண்டிப்பா இந்த பயணத்தில் இந்த வெற்றிக்கு, இந்த மேடைக்கு நீங்க வந்ததற்கு பின்னாடி அந்த ஜீவனம் இருந்தது.
சூப்பர். ம்,
அந்த ரெமோக்கு vikatan சார்பா நாங்கள் ஒரு பரிசு தரோம்னு ஆசைப்படுறோம். ஒரு படத்தில் எல்லோரையும் உலுக்கி எடுத்த ஒரு படைப்பாளி என் பக்கத்து வீட்டுக்காரரு. இந்த தருணத்துல அவங்களுக்கு நீங்க என்ன வாழ்த்து சொல்ல ஆசைப்படுறீங்க?
இப்போ நம்மளாக சிந்திச்சு எழுதுகிற கதைகள் வந்து நம்மளோட திரைக்கதை. பட் ஒரு உண்மை சம்பவத்தை எடுக்கிறதுங்கிறது வந்து இறைவனோட திரைக்க திரைக்கதை அது. ஸோ நம்ம எழுதுகிற திரைக்கதையை விட இறைவன் எடு எழுதுகிற அந்த எழுதியிருக்க அந்த திரைக்கதைக்கு வந்து கொஞ்சம் வேல்யூ ஜாஸ்தி அப்படிங்கிறதுனால நான் உண்மை கதையவே தேர்ந்தெடுப்பேன். கிட்டத்தட்ட ஒரு ஒரு மணி நேரமாக அங்கே இருக்கிறேன். நீங்கள் அவள் விகடனுக்காக நீங்கள் வந்து தேர்ந்தெடுத்து ஒவ்வொருத்தருக்கும் அவார்டு கொடுக்குறதா பார்க்குறேன். பெரும்பான்மையான கதைகளை உண்மை சம்பவமாகவே எடுக்கலாம். அந்த அளவுக்கு ஆன விஷயங்களாக தான் இருந்துச்சு.
நீங்களும் ஓரிரு வார்த்தைகள் மேம்.
அனைவருக்கும் வணக்கம். நீங்கள் எத்தனை ஹீரோயின்ஸ் வந்தாலும் சுகன்யாக்கு ஈக்குவலாக ஒரு ஹீரோயின் வந்து நீங்கள் இன்னும் பார்க்க முடியாது.
கண்டிப்பா.
ரொம்ப கஷ்டமான விஷயம். சாதாரணமாக நம்ம ஊட்டி ஐ மீன் கொடைக்கானல் லேக் பக்கம் சுற்றிட்டு வர குதிரை மாதிரி கிடையாது. போலீஸ் குதிரை உங்களுக்கு தெரியும்.
ஆமா ஆமா.
அது வந்து அது கேலப் பண்ணி போகும்போதெல்லாம் பார்த்தீங்கன்னா உடம்பு பின்னிரும் அடி. அது மாதிரி இருக்கிறதுல இந்த பொண்ணு வந்து இந்த மாதிரி ஒரு விஷயத்துக்கு போயிருக்கிறது ரொம்ப பெரிய விஷயம். வாழ்த்துக்கள் சுகன்யா.
வாழ்த்துக்கள், வாழ்த்துக்கள்.
Super ma'am, thank you, thank you so much ma'am.
இந்த தருணத்தில் மேலும் இவர்கள் கைகளை வந்து பெருமை சேர்ப்பதற்காக சுப்ரீம் பர்னிச்சர் வழங்கக்கூடிய ஒரு அழகான கிஃப்ட் மற்றும் வவுச்சர்.
அடுத்தபடியா விருதுக்குள்ள போறதுக்கு முன்னாடி Prithvi Innerwears mister Balan, M D Prithvi Innerwear அவர்களை மேடைக்கு அழைக்கிறோம்.
அவரோடு சேர்ந்து ஒரு மெயின் பிரசிடண்ட் வரப்போறாரு. என்ன கேட்டகரிக்கு இந்த அவார்ட் தரப்போறோம்?
லிட்டில் சாம்பியன் அப்படின்ற ஒரு சூப்பர் கியூட் கேட்டகரி.
சரி, இந்த விருதை தருவதற்காக
அட்டகத்தி தினேஷ்.
மொத்த உலகமும் கொண்டாடியதை வந்து பார்க்கும் பொழுது ரொம்ப ரொம்ப சந்தோஷமா இருந்தது.
யா, பின்னி பெடல் எடுத்துட்டீங்க லப்பர் பந்துல,
முதல்ல பெரிய வாழ்த்துக்கள்.
Thank you, thank you.
சூப்பரா இருந்தது. இப்போ நாங்க வந்து ஒரு வார்த்தை தாங்க சொல்ல போறோம், நீங்க தான் நிறைய பேச போறீங்க. ஸோ அட்டகத்தி தினேஷ் வர்சஸ் கெத்து தினேஷ்.
அப்போ நிறைய வந்து ப்ரூவ் பண்ணும் அப்படின்லாம் சொல்லி, யார் பார் என்னெல்லாம் பண்ண முடியும் பார் அப்படி ஆ அப்படிலாம் ஒரு மா பயங்கரமாக இருந்துச்சு. லப்பர் பந்து வரும்போது வந்து சட்டில் ஆகிடுச்சு. லைஃப் ஒன்று நமக்கு எல்லா டைம்லேயும் கற்றுக் கொடுக்கும்ல, வயசாக ஆக ஒன்றும் பெருசாக ஆகலை, பட் ஒரு அதில் வந்து எனக்கு பொறுமை, சினிமா எப்பவுமே அதுதான் சொல்லுவேன் எல்லா இன்டர்வியூலையும்.
கண்டிப்பா. Yes,
எனக்கு சினிமா வந்து பொறுமையை கொஞ்சம், அவ்வளோ பொறுமையான ஆள் நம்ம யாருமே இல்லை. பட் நான் ரொம்ப ஃபாஸ்ட்டாக இருப்பேன். அது எனக்கு கொஞ்சம் சட்டிலாக இருக்கிறதுக்கு என்னை பழகுச்சுன்னு நான் நம்புகிறேன். அது வந்து கொடுத்து
super சூப்பர். லவ்.
லவ் வந்து ஃபஸ்ட்டு நம்ம எதிர்பார்த்தோம், இப்போ வந்து நம்ம கொடுக்கணும் அப்படின்னு தெரிஞ்சிருக்கு.
இந்த aval vikatan மேடையில தான் அவர் நிறைய பேசியிருக்காருன்னு நினைக்கிறேன்.
ஆமா ஆமா, இனி நிறைய அவர் பேசணும். அவர் கையால் அந்த அவார்டு வாங்க போற அவார்டு யாரு?
மகாபலிபுரத்தை சேர்ந்த மீனவ குடும்பத்து குழந்தை கமலிமூர்த்தி. சீரும் கடல் அலைகளின் மீது சாகசம் செய்யும் குட்டி திமிங்கலம் இவர். கமலியின் அப்பா குடும்பத்தை பிரிந்து செல்ல அம்மாவின் அன்பிலேயே வளர்ந்தார். சொப்பு வைத்து விளையாடும் மூன்று வயதில் அவரை ஸ்கேட்டிங் போர்டில் ஏற்றினார் அலைசறுக்கு வீரரான கமலியின் மாமா சந்தோஷ். ஸ்கேட்டிங், சர்ஃபிங் என இரண்டையும் கற்ற அந்த குழந்தைக்கு இது விளையாட்டல்ல, தன் எதிர்காலம் என ஆறு வயதிலேயே புரிந்தது ஆச்சரியம். திறமையும் புகழும் சேர்ந்தே வளர பனிரெண்டு வயதில் போட்டிகளில் பங்கேற்க ஆரம்பித்தார். சமீபத்தில் நடந்து முடிந்த கோவிலாங் கிளாசிக் இரண்டாயிரத்து இருபத்தி நான்கு தேசிய சர்ஃபிங் சாம்பியன்ஷிப் போட்டியில் வாகை சூடினார். தற்போது பத்தாம் வகுப்பு படிப்பவருக்கு ஏசியன் சர்ஃபிங் சாம்பியன்ஷிப் தான் அடுத்த இலக்கு.
ஓயாத அலைகள் போல தீராத தீரத்துடன் கடலாடும் இந்த சமுத்திர தேவதைக்கு லிட்டில் சாம்பியன் விருது வழங்கி உச்சி முகர்கிறது Aval Vikatan.
நம்ம கடல் ராசாத்திக்கு விருதோடு சேர்த்து இன்னொரு மகிழ்ச்சியான செய்தி, பிருத்திவி வழங்கக்கூடிய ஐம்பதாயிரம் ரூபாய்க்கான காசோலை இதோ வருகிறது.
சூப்பர்மா, வாழ்த்துக்கள் கமலி. கடல், நம்ம ஊரு கடல், ஓகே, பயங்கரமா பூந்து விளையாடிட்டீங்க. வெளிநாட்டு கடல்லாம் பார்க்கும்போது எப்படி இருக்கு?
ரீசெண்டாக மால்தீவ்ஸ் போயிட்டு வந்தேன். ஏஷியன் சாம்பியன்ஷிப் தான் போயிட்டு வந்தோம்.
சூப்பர்.
இங்கே வந்து நம்மளுக்கு வந்து மண் கீழே இருக்கும், பட் அங்கே வந்து ரீஃப்.
ம் ஆ
ஸோ அது மாதிரி இருக்கும்போது இப்போ நம்ம ஃபால் ஆகணுன்னா ஃபுல்லாக உடம்பு ஃபுல்லாக குத்திக்குவோம். ஸோ அது மாதிரி நிறைய அவுட் சைட் சீல இருக்குது.
ஓ ஆ ஆ
ஸோ அதில் நாங்கள் சில்வர் வின் பண்ணோம். ஸோ ஏஷியன் சாம்பியன்ஷிப்பில்.
ஓகே.
ஸோ
ஸோ தினேஷ் அவர்கள் சில வார்த்தைகள் அவங்கள பாராட்டு.
ரொம்ப சந்தோஷமாக இருக்குது. சர்ஃபிங்கில் பண்ணணும்னு சின்ன வயசில் ஆசைப்பட்டது.
ஆ
சூப்பரான விஷயம். வாழ்த்துக்கள்மா.
அம்மா கிட்ட கேட்கலாம். அம்மா ரொம்ப சந்தோஷமா பெருமையா அவங்க கூட மேடைக்கு வந்திருக்காங்க. அம்மா நீங்க சொல்லுங்க.
எங்கள் அப்பா அம்மா என்கிட்ட கேட்காத கேள்வியை என் பசங்கக்கிட்ட கேட்டேன் நான். அவங்க ரெண்டு பேர் சொன்னாங்க, எங்களுக்கு சர்ஃபிங்கும் ஸ்கேட்டிங்கும் ரொம்ப பிடிக்குமா சொன்னாங்க. அதனால் நான் வந்து அவங்க உங்களுக்கு பிடிச்சதை நீங்கள் பண்ணுங்கள், கண்டிப்பாக நான் உங்களுக்கு கூட சப்போர்ட்டிங் நிற்கிறேன் சொல்லிட்டு நான் நின்றேன்.
சூப்பர்.
அதோட வெற்றி தான் வந்து நான் ஒவ்வொரு மேடையிலையும் நான் ஏறி நிற்கிறப்போ எனக்கு வர ஆனந்த கண்ணீர் தான் அது. பிள்ளைங்களுக்கு பிடிச்சது எது அவங்க விருப்பப்பட்டு செய்கிறாங்களோ அது கூட நம்ம துணையாக நின்னோம்னா கண்டிப்பாக அது சக்ஸஸ் ஆகும்னு என்னோட என்னோட அனுபவத்துலேருந்து நான் கற்றுக்கினது.
ரொம்ப நன்றி, வாழ்த்துக்கள். ஜிஆர்டி கடந்த அறுபது வருடங்களுக்கும் மேலாக ஜிஆர்டி ஜுவல்லர்ஸ் மக்களிடையே ஒரு நம்பிக்கையான ஆபரணங்கள் நிறுவனமாகவும் கைராசியான நிறுவனமாகவும் விளங்கிட்டு வராங்க. தென்னிந்தியா மட்டுமில்லாது சிங்கப்பூரிலும் சேர்த்து மொத்தம் அறுபது பிரம்மாண்டமான நகை கடைகளோடு கம்பீரமாக வெற்றி நடை போட்டு வராங்க ஜிஆர்டி ஜுவல்லர்ஸ். கல்யாணம், காதுகுத்து, சீர்வரிசை, பரிசளிப்பு, பண்டிகைன்னு நம்ம மண்ணின் மக்களின் கொண்டாட்டங்கள் அனை அத்தனையிலும் ஜிஆர்டி ஒரு அங்கமா மாறி இருக்கிறாங்க. ஜிஆர்டி ஜுவல்லர்ஸ் நிறுவனத்திற்கு எங்களுடைய நெஞ்சார்ந்த பாராட்டுகளும் நன்றிகளும். ஜிஆர்டி ஜுவல்லர்ஸ் சுப ஆரம்பங்களின் ஆரம்பம். அழகியலுக்கும் நம்பிக்கைக்கும் கைராசிக்கும் பெயர் போன நிறுவனம் ஜிஆர்டி ஜுவல்லர்ஸ். அவர்களின் பார்வையில் இருந்து நம்ம வீட்டு மணமகள்களின் டைமண்ட் அணிவகுப்பு இதோ. ஜிஆர்டி ஜுவல்லர்ஸ் வழங்கும் the bride defining the beautiful brides of Tamil Nadu and all over India.
அழகா அப்படியே லட்சணமா ஒய்யாரமாக ரேம்ப் வாக் செய்த நம்முடைய மாடல்களுக்கு ஒப்பனை செய்த டீம் நேச்சுரல்ஸ்க்கு ஒரு ஸ்பெஷல் thanks. மேலும் இந்த அழகிய வாக் ரேம்பை கொரியோகிராஃப் செய்த மிஸ்டர் சுனில் மேனன் அண்ட் டீமுக்கு இந்த தருணத்தில் எங்களுடைய நன்றிகளை தெரிவித்துக் கொள்கிறோம். அடுத்த விருது மிக மிக முக்கியமான ஒரு விருது. இந்த கேட்டகரி வந்து இலக்கிய ஆளுமைக்கான விருது. இந்த விருதை வழங்குவதற்காக ஒரு பிரசன்டரை நம்ம கூப்பிட போறோம்.
ஓகே,
இவரே ஒரு இலக்கிய ஆளுமை, மனுஷ்யபுத்திரன் அவர்களை வாஞ்சையோடு மேடை கலைக்கிறோம். இவரோடு சேர்த்து அற்புதமான ஒரு இயக்குனர் டைரக்டர் மதுமிதா அவர்களையும் அன்போடு மேடைக்கு அழைக்கிறோம்.
அண்ட் இவர்களுடன் இணைந்து Next Advertising Solutions Mister Jagadish Ramamurthy, Chief Sales Officer, Next Advertising Solutions அவர்களையும் மேடைக்கு அழைக்கிறோம்.
குறிஞ்சி நிலத்தில் இருந்து இறங்கி வரும் நறுமண காற்று முல்லை நிலத்து புல்லாங்குழலுக்குள் புகுந்தது போன்ற கவிமொழிக்கு சொந்தக்காரர் தேன்மொழிதாஸ். மேற்கு தொடர்ச்சி மலையின் மணலார் தேயிலை தோட்டத்தில் பிறந்தவர். கவியாகும் கனவுகளை சுமந்தபடியே செவிலியர் படிப்பை முடித்து சென்னையின் பிரபல மருத்துவமனையில் சில வருடங்கள் பணிபுரிந்தார். இசையில்லாத இலை இல்லை என்ற இவரது முதல் கவிதை தொகுப்பு பல விருதுகளை பெற்றது. இயக்குனர் பாரதி ராஜாவின் ஈரநிலம் திரைப்படத்தின் மூலம் பாடலாசிரியராக வசன கர்த்தாவாக அறிமுகமானவர். அப்படத்துக்கு தமிழ்நாடு அரசின் சிறந்த வசன கர்த்தாவுக்கான விருதையும் பெற்றார். தன் நிலத்தை, மக்களின் போராட்டங்களை, பெண்மன நுட்பங்களை, அரசியலை அழகியலோடு எழுதும் இந்த தனித்துவ எழுதுகோளுக்கு இலக்கிய ஆளுமை விருது வழங்கி மகிழ்கிறது Aval Vikatan.
இது உங்களுக்கான தருணம்.
Aval விகடனுக்கு முதல்ல ரொம்ப நன்றி சொல்லிக்கிறேன். முதல் முதல்ல அப்போலோ மருத்துவமனையில் நான் வேலை பார்த்துட்டு இருக்கும்போது அவள் லான்ச்னு நினைக்கிறேன், முதல் இதுக்கு ஒரு ஐயாயிரம் பேருக்கு மேற்பட்ட மக்கள் ஒரு ரூம்குள்ளே அடைச்சி வச்சு ஒரு புகைப்படம் கொடுத்தாங்க.
அதை எல்லாரும் எழுதணும். அதில் எனக்கு முதல் கவிதை கிடைச்சி விருது கிடைச்சது. அவள் விகடனுடைய ஃபஸ்ட் இதில் வந்து முதல் விருது எனக்கு கிடைச்சது. அப்போ எனக்கு ஒரு பதினேழு வயசு இருக்கும்னு நினைக்கிறேன்.
ஆ சூப்பர்.
ரொம்ப சின்ன பிள்ளை நான்.
ஆ
ஆமாம், அப்போல்லாம் என்ன கவிதை எழுதினாலும் ஓடி வந்து மனுஷபுத்திரனை கொடுப்பேன். அந்த மாதிரி அப்போ இருந்து எனக்கு சின்ன நாலு வயசுலேருந்து எனக்கு எழுத்தின் மேலே ஒரு கிட்டத்தட்ட நாற்பது ஆண்டுகளாக எழுதுகிறேன் நான்.
சூப்பருங்க.
வாழ்த்துக்கள் director madam.
First of all, thank you so much இங்கே இந்த அவள் விகடன் அவார்ட்ஸ்க்கு இன்வைட் பண்ணதுக்கு. க்ரியேட்டிவ் பீப்புள் பார்த்தீங்கன்னா அவங்களோட வீக்னஸும் சரி ஸ்ட்ரென்த்தும் சரி அந்த சென்சிட்டிவ் நேச்சர் தான். இன்னொருத்தர்கிட்டேருந்து ஒரு ஆஹ், வார்த்தைகளோ இல்லை புகழ்ந்து பேசுகிற ஒரு விஷயமோ அவங்க கேள்விப்படும் போது அவங்களுக்கு இன்னும் it boost them, it encourages them. So thank you so much, all the very best.
Thank you ma'am, thank you so much.
Thank you ma'am.
So இங்கே ஒரு கவிஞர் இருக்கும் பொழுது கவிஞர்களின் கவிஞர் அவர் வாழ்த்தை பதிவு பண்ணலன்னா எப்படி?
Yeah yes ஆமா.
தேன்மொழி தாஸ் பொறுத்த வரைக்கும், அதாவது சங்க இலக்கியங்களில் வந்து நம்முடைய நிலம் சார்ந்த காட்சிகள், செடி கொடிகள், பூ வகைகள், நிறைய தாவரங்கள், இதெல்லாம் பற்றி நிறைய எழுதியிருப்பாங்க. நவீன கவிதைகள் அதை பார்க்குறது அபூர்வம். அப்போ தேன்மொழிதாஸ் உள்ளே வந்தப்போ அவங்க கவிதை கவிதைகளில் இருந்தக்கூடிய ஒவ்வொரு சின்ன சின்ன தாவரங்கள், செடி கொடிகள், இதெல்லாம் திரும்ப சங்க இலக்கியத்தை நமக்குள்ளே திரும்ப மீட்டு கொண்டு வந்த அந்த தொடர்ச்சியை கொண்டு வந்த மாதிரி ஒரு ஃபீலிங் இருந்தது. நம்ம அவங்ககிட்ட இருந்து ஒரு குவாலிட்டியை எடுத்துக்கணும்னா நமக்கு வாழ்க்கையில் என்ன உயர்வு தாழ்வு வந்தாலும், பிட்டர்னஸ் வந்தாலும், நம்மளுடைய இன்னசென்ஸ், நம்முடைய அந்த சிரிப்பும் நம்முடைய மகிழ்ச்சியும் ஒரு நேரம் போகக்கூடாதுங்கிறது அதுதான் அவங்கள தொடர்ந்து எழுத வைக்குது. அவங்க இன்னும் நிறைய எழுதணும்னு நான் வாழ்த்துறேன்.
சபாஷ், நன்றி, அனைவருக்கும் நன்றி, வாழ்த்துக்கள் தென்மொழி.
ஓகே, ஸோ இந்த தருணத்துல கண்டிப்பா நம்ம ஸ்பான்சர்ஸ்க்கு thank பண்ணி ஆகணும். பில்லர்ஸ் ஆஃப் the show அப்படின்னு சொல்லலாம். So title sponsor Prithvi Innerwears, your perfect partner, co presented by G R T Jewellers in சுப ஆரம்பங்களின் ஆரம்பம், பவர்ட் பை கோல்டு வினர், இது அம்மாக்களின் நம்பிக்கை. சத்யா, சத்யா என்றாலே சந்தோஷம்தான், வழங்குகிறோம் சந்தோஷத்தை வாங்கும் பொழுதும் வாங்கிய பிறகும். Associate sponsor Cycle Pure Agarbatti, V G P Marine Kingdom, India's first and largest underwater aquarium. Special partners, Supreme Furniture, truly stylish.
Lalithambigai fertility centre, creating lives. Tamil Matrimony, biggest matrimony service for Tamils. Outdoor partner Next Advertising Solutions, think outdoors, think next.
And Metro partner, Mark Metro, sole concessionaire for Chennai Metro Station branding.
Digital O O H partner Skyrams, grow beyond sky. Hospitality partner Feathers a Radha hotel. இந்த ஆண்டும் வழக்கம் போல ஒரு பிரம்மாண்டமான வெற்றியை அவள் விருதுகள் இரண்டாயிரத்து இருபத்து நான்கு தொட்டிருக்கிறது. இதற்காக ஓடி ஓடி உழைத்த உழைப்பாளிகள் அத்துணை பேருக்கும் எங்களுடைய அன்பு நன்றி.
நன்றி நன்றி நன்றி.